இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் புகலிடமானவரே, உம்மை துதிக்கின்றேன். என் பாதுகாப்பின் கோட்டையானவரே, உம்மை போற்றுகின்றேன். தீங்கு உனக்கு நேராது, வாதை உன் கூடாரம் அண்டாது என்றவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். கடவுளாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாடி அவரை அணிந்து கொள்வதால் உங்களில் அருளும் நலனும் நிறைவதாக என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக எனக்கும் என் குடும்பத்திற்கும் உமது ஆசீர்வாதத்தை தருகின்றீரே, உமக்கு நன்றி தந்தை. ஒன்றுக்கும் உதவாமல் எல்லோராலும் உதாசீனப்படுத்தப்பட்ட நிலையில் இருந்த என்னை உமது மாட்சியாலும் ஆற்றலாலும் அளவு கடந்த அன்பாலும் அழைத்து உமது உயிருள்ள வார்த்தையையும் உமது உயிருள்ள பிரசன்னத்தையும் உணர வைத்து நடத்துகின்றீரே, நன்றி கூறுகின்றேன் இயேசுவே. என் வாழ்நாள் முழுவதும் உமது பிள்ளையாக வாழ்ந்திட அருள் தாரும் ஆண்டவரே. இயேசுவே, உலக நாட்டங்களிலிருந்து விலகி நடந்திடவும் உண்மையான பாதையை தேர்ந்து கொள்ளவும் உமது நீதியை என் கண்முன் நிறுத்தி வாழ்ந்திடவும் கிருபை தாங்கப்பா. கடவுளை நாடி தேடுகிறவர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக என்று வாழ்த்தும் ஆசீரும் என் வாழ்வில் இன்று செயலாற்றச் செய்யும் அப்பா. இன்றைய நாளில் நற்பண்போடும் தன்னடக்கத்துடனும் என் வாழ்வை வாழ அருள் தாரும். இவற்றை எல்லாம் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன் என்ற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.